நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று யேசபேலின் ஆவியை குறித்து நாம் தியானிக்கலாம். யேசபேலுடனான ஆகாப் ராஜாவின் திருமணமானது பேனிக்கியா நகரங்களுடன் இஸ்ரவேலின் கலாச்சார மற்றும் ஆவிக்குரிய இணைப்புகளை அதிகரித்தது. மேலும் இந்த பரிசுத்தமற்ற திருமணத்தின் காரணமாக இஸ்ரவேலின் பரிசுத்தம் கீழ் நோக்கி வீழ்ச்சியடைந்தது. இந்த ராணியின் வாழ்க்கை மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருந்ததால் அசுத்த ஆவி என்று நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு பெயராக அவளுடைய பெயர் மாறிவிட்டது. அதாவது இன்றைய சபையில் அளவுக்கு மீறின அதிகாரம் அல்லது கட்டுப்பாடு, காமம், பாலியல் ஒழுக்கக்கேடு போன்றவற்றை பற்றி பேசும்போது யேசபேலின் ஆவி என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி பயன்படுத்துகிறோம். இந்த பெண் இறப்பதற்கு பல வருடங்களுக்கு முன்பு அவளுடைய கணவன் ஆகாப் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடைமையாக்கி கொள்வதற்காக குற்றமற்ற அந்த மனிதனை கொல்ல ஏற்பாடு செய்திருந்தாள். ஆகாப் ராஜாவை காட்டிலும் இந்த பெண் தேசத்துக்கும் அரண்மனைக்கும் கூட பயங்கரமானவளாக இருந்தாள். ஆகாப் ராஜா இஸ்ரவேலின் அரண்மனையை ஒட்டி இருந்த நாபோத்தின் நிலத்தையும் திராட்சை தோட்டத்தையும் வெட்கமில்லாமல் அபகரிக்க வாஞ்சையாயிருந்தான். ஆனால் நாபோத் தன் பரம்பரை சொத்தை விற்க மறுத்துவிட்டான். யேசபேல் செய்த ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் நாபோத் கல்லெறிந்து கொல்லப்பட்டு அவனுடைய திராட்சை தோட்டம் அபகரிக்கப்பட்டது. யேசபேல் தன் குமாரனாகிய யோராமை கொன்று தன் இடத்தை அபகரிக்க வந்த யெகூவை ஏளனமாக பார்த்தாள் என இஸ்ரவேலின் சரித்திரத்தில் நாம் அறிகிறோம். யேசபேல் தன் கண்களுக்கு வர்ணம் தீட்டியதிலும் தலைமுடியை அலங்கரித்ததிலும் யெகூவை தன் வசீகரத்தால் சிக்க வைக்க முயற்சிப்பதற்கு பதிலாக மரணத்தை கண்ணியத்தோடு எதிர்கொள்ள ஆயத்தமாயிருக்கலாம். இதைத்தான் வரலாற்று புத்தகங்கள் சொல்கின்றன. யேசபேலை ஜன்னலிலிருந்து தூக்கி எறியும்படி யெகூ கட்டளையிட்டான். அவளுடைய இரத்தம் சுவற்றிலும் குதிரைகளிலும் தெறித்தது என்றும் யெகூ அவள் மேல் ஏறி மிதித்து நடந்ததாக ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் பதிவு செய்கிறது. பின்னர் அவர்கள் அவள் உடலை அடக்கம் செய்ய வந்தபோது அவளது மண்டையோடு கால்கள் மற்றும் கைகளை தவிர வேறு எதுவும் கிடைக்கவில்லை. நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேலின் மதில் அருகே தின்னும் என்று ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் எலியாவினால் பல ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் துல்லியமாக நிறைவேறியதை இது சுட்டிக்காட்டுகிறது. வேதாகமத்தின் அறுபத்தி ஆறு புத்தகங்களில் தேவனுடைய வார்த்தையானது ஒரு முறை கூட தவறி போகவில்லை. ஆகாப் ராஜாவையும் அவனுடைய வீட்டாரையும் எலியா சபித்ததை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் ஆகாப் ராஜாவின் மனம் திரும்புதலினால் வேதாகமத்தின் தேவன் அவனை மன்னித்தார். பேரழிவு அவரது பிள்ளைகளின் காலத்திற்கு மாற்றப்பட்டது. அவர்களின் மரணத்துடன் அவனது வம்சமே முடிவடைந்தது. கர்த்தருக்கு பயப்படாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வது என்கிற ஒரு தவறான தேர்வு அந்த குடும்பத்திற்கு அத்தகைய பேரிழிவை கொண்டு வந்தது. இந்த தியானத்திலிருந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டு கிடைத்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு பெண்ணுடன் தவறான உறவு மற்றும் அவளை தனது வாழ்க்கை துணையாக மாற்றியதன் மூலம் ஆகாப் ராஜாவின் வம்சமே முடிவுக்கு வந்தது. தவறான தேர்வுகள் திருமணங்களையும் குடும்பங்களையும் உடைக்கின்றன. யேசபேல் ஆவியை மறந்து விடாதீர்கள். இன்றும் கூட தேவ பிள்ளைகளின் மத்தியில் இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவனே உங்களை அனைவரையும் நடத்துவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.